T twenty world cup வந்துட்டு ஸ்பைரா ஸ்பார்க்கா போகுதான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு அப்படி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா T twenty world cup super eight start ஆகலை. அது வரை கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நம்ம பொறுத்து தான் ஆகணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெயிட் பண்ணுங்க. இப்போ இந்த சின்ன சின்ன டீமை போட்டு சிதைக்கிறாங்க பெரிய டீம் என்றே சொல்லலாம். T twenty world cup India மோதிய முதல் மேட்ச் அயர்லாண்டுக்கு எதிராக மேட்ச் நடந்ததும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல, ஈஸியாக வந்துட்டு ஊதி விட்டாங்க என்றே சொல்லாங்க டீம் இந்தியா. அதாவது அயர்லாந்து பேட்ஸ்மேன்கள் என்ன சொல்கிறது, இது அயர்லாண்டா ஆப்பம் விற்கிறவங்களான்னு தெரியலங்க. ஈஸியாக இந்திய பவுலர்ஸும் சரி பேட்ஸ்மேன்களும் சரி தின்னு ஏப்பம் விட்டு போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. அயர்லாந்து முதல் பேட் பண்ணாங்க. இந்த கண்டிஷனை அவங்க சூப்பராக அட்ஜஸ்ட் பண்ணி ப்ளே பண்ணுறவங்க தான். ஆனால் இந்திய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் தெரிச்சது என்றே சொல்லலாம். மும்பை டீமுக்கு வந்துட்டு பொம்மை கேப்டனாக இருந்தாருங்க ஹர்திக். பட் இங்கே வந்துட்டு வேற லெவலில் ப்ளே பண்ணுறாரு, ரியல் பாண்டியாவாக விளையாண்டுக்கிட்டு இருக்காரு என்றே சொல்லாங்க. மூணு விக்கெட் எடுத்தார், நச்சு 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 நச்சுன்னு கரெக்டான லைன் லென்த்தில் போட்டு விக்கெட் எடுத்தார். பும்ரா சொல்லவே தேவையில்ல, அர்ஷ்தீப் சிங் எல்லாருமே டீசெண்ட் டீசெண்டாக இல்லை, வேற லெவலில் போட்டாங்க. இவங்களோட லென்த்தை வந்துட்டு அவங்களால கணிக்கவே தெரியலைங்க, மெச்சூர் இல்லாமல் ப்ளே பண்ணாங்க என்றே சொல்லலாம். அதான் இன்டர்நேஷ்னல் மிகப்பெரிய டீம் வரும்போது இந்த சில்லற டீம்லாம் வந்துட்டு செல்லா காசா போயிரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நடந்தது என்றே சொல்லலாம். அயர்லாந்து பேட்ஸ்மேன்கள் இந்த பால் பண்ணு கர்லிங்கு எல்லாருமே அதாவது சொற்ப ரன்ல அவுட்டு, யாருமே ஸ்டாண்ட் பண்ணலன்னு வைங்களேன், நில குலைந்து போயிட்டாங்க. தொண்ணூற்றி ஆறு ரன்னில் ஜோலி முடிஞ்சுங்க. இந்திய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு அப்படியே என்ன சொல்கிறது, இந்த லாரி டயரில் சுண்டலி மாட்டினா என்ன கதியோ அந்த மாதிரி தான் அயர்லாண்டுக்கு நடந்தது என்றே சொல்லாங்க. நசுக்கிட்டாங்க என்றே சொல்லலாம் இந்திய பவுலர்ஸ். தொண்ணூற்றி ஆறு ரன்னை வந்துட்டு இந்தியா சேஸ் பண்ணாமல் இருப்பாங்களா, எவ்வளோ பெரிய டீமு. பட் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட விராட் கோலியும் Rohit சர்மாவும் தான் தொடக்க வீரராக இறங்கினாங்க. பட் நம்ம கிங் கோலி சும்மா டமு டுமு டமு டுமு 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 டமு டும்னு அடிச்சு பிரிச்சிருவாருன்னு தான் நினச்சோம். பட் அவர் சின்ன டீமுக்கு எதிராகலாம் விளையாட மாட்டாருங்க, அது தெரிஞ்ச விஷயம்தான். அதனால இல்லைடா இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது, இவங்கிட்டலாம் நான் விளையாட மாட்டேன், நீங்கள் விளையாடுங்கப்பான்னு சொல்லிட்டாரு. அதான் சொற்ப ரன்ல அவுட் ஆயிட்டாருங்க, ஓகேவா. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா அண்ட் rishabh pant rishabh pant வந்துட்டு வேற லெவலில் ப்ளே பண்ணுறாரு என்றே சொல்லலாம். ரோஹித் சர்மா ஹிட்மேன் ரோஹித் சர்மா ஒரு அதிரடி காட்டு காட்டுன்னு காட்டினாருங்க, காணாமல் போயிட்டாங்க என்றே சொல்லலாம் அயர்லாந்து. ஓவரால் இந்திய பேட்ஸ்மேன்களும் சரி அண்ட் இந்திய பவுலிங் பர்ஃபார்மன்ஸும் சரி ஆரம்பத்திலேருந்து எண்டு வரை இவங்க தான் டாமினேட் பண்ணாங்க என்றே சொல்லாங்க. அதாவது அயர்லாண்டை ஆரம்பத்திலேருந்தே டாமினேட் பண்ணது இந்தியா தான். கொஞ்சம் கூட ஒரு துளி கூட ஃபைட் பண்ணல, எளிதாக ஈஸியாக ஜூஸியாக வின் பண்ணி விட்டார்கள் என்றே சொல்லாங்க டீம் இந்தியா. இந்த நிலையில் வந்துட்டு இந்திய டீமை பொறுத்தவரை பவுலிங் வேற லெவலில் இருக்குங்க. பேட்டிங்கும் ரணகலம் எப்போதுமே, பட் பவுலிங் வந்துட்டு அட்டகாசமாக இருக்கிறது என்றே சொல்லலாம். ஏன்னா யூஏ கண்டிஷனில் அந்த முதல் பவர் பிளே செம்மையாக ஸ்விங் ஆகுதுன்னு வைங்களேன். அர்ஷ்தீப் சிங் வேற லெவலில் ஸ்விங் பண்ணுறாரு. பும்ரா உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. இந்த ஆடுகளத்துக்கு ஏற்றவாறு இந்திய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் இருக்கிறது என்றே சொல்லலாம். And same time Rishabh Pant one டவுனில் இறங்குறதுனால அது நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜுங்க. ஏன் வைங்களேன், அதாவது பவர் ஹிட்டிங் இங்கே இம்பார்ட்டன்ட். ஏன்னா நியூயார்க் நகரம் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன் மிகப்பெரிய கிரவுண்டுங்க.
இந்த நிலையில் வந்துட்டு அதனால தான் ரிஷப் பண்டை தொடக்க வீரர் அரங்க மூணாவது வீரரை இறக்கி விடுறாரு. அண்டு விராட் கோலி, Rohit சர்மா தொடக்க வீரரில் சரார் பரார்னு அடிப்பாங்க. இவர் வந்துட்டு வேற லெவலில் பவராக அடிப்பார். இந்த ஒரு பேட்டிங் கண்டிஷனை எதிரணியால் சமாளிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கிரிட்டி கிரிட்டிக்கலுங்க. இந்த நிலையில் இந்தியா இந்த வேர்ல்டு கப்பை வின் பண்ண நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது என்றே சொல்லலாம். என்னை பொறுத்தவரை நான் India team world cup win பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேங்க. உங்களோட கருத்து என்ன? India T twenty world cup win பண்ணுவாங்களா? வேறு எந்த டீமுக்கு, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ் எந்த டீமுக்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.